அதாவது இங்கே காவல்துறை அறிக்கையை திருத்த சொல்லி அந்த இவங்க ரெண்டு உதவி உயர் அதிகாரிகள் மிரட்டல் விடுத்தாங்க, அதனால தான் என்ன டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு சொல்லி சா சரி.
ஆமா, உண்மை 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 உண்மை. Senthilvelan I P S and A D G L and O Deva David Aseervatham மூலியமா தான் எஸ்பி என்கிட்ட நேற்று சொன்னது.
ah
இது மீட்டிங்ல நேற்று என்னை தனியாக கூப்பிட்டு, நான் உங்க வண்டியை எடுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க ரெண்டு பேர் தான் உங்களை டார்ச்சர் பண்றாங்க சொல்ற சொல்றாங்க, அதனாலதான் வேற வழி இல்லாம நான் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு, என்னை தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ
இந்த ரெண்டு பேரும் வந்து விசாரணை பண்ணணும் சார், நீதி விசாரணை வேணும். எனக்காக ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க, என்னை சென்னையிலேருந்து கடத்தி கொண்டு வந்து வச்சு வேலை செய்ய வைக்கிற மாதிரி இருக்குது. இது நான் நேர்மையா வேலை செய்யுது உங்களுக்கு தெரியும் இல்ல சுந்தரமூர்த்தி சார், நான் எப்படி வேலை செய்யறேன்னு.
சரி சார், சரி சார். கண்டிப்பாக தெரியும் சார், கண்டிப்பாக தெரியும் சார்.
நான் வந்து லஞ்சம் வாங்குறேன்னா பத்த பதினஞ்சு லட்சம் கொடுத்து இந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னா இதுல இருந்து எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பொய் பாருங்க.
ஆ ஆ
உயர் அதிகாரி பேருனையும் சொல்லுங்க சார், தைரியமா சொல்லுங்க சார். நான் வந்து இது பண்றேன் சார். நான் இந்த ரெண்டு உயர் அதிகாரிகள் தான் என்ன டார்ச்சர் பண்றாங்க சார். இது உண்மைதான், ஆனா அது உண்மைதான்.
சார் சரி சார்.
அது நான் வந்து உயர் அதிகாரி பேரே சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்ட.
ஓ சரி சார், சரி சார், சரி சார்,
அப்புறம் என்ன வெங்காயம் அவனுக்கு என்ன பெரிய யோகியம் மாதிரி அவனுங்க
சரி சார், சரி. எந்த அறிக்கையை திருத்த சொல்லி சார் சொன்னாங்க?
சார். அந்த கஸ்தூரி இன்ஸ்பெக்டர் கொலை வழக்குல அதுல ரெண்டு பேரும் டார்ச்சர் பண்ணி அதிகாரிகள்லாம் சில பேர் இது பண்ணாங்க.
ஆமாம்.
அந்த வழக்கு நான் விசாரணை பண்ணி கொடுத்தது திருத்தி கொடுக்க சொன்னாங்க, முடியாதுன்ட்டேன் நான்.
ஓ சரி சார், சார்.
அதனால நான் மாற்றப்பட்டு இங்க பண்ணிட்டே இருந்ததுல என்னை இன்னும் டார்ச்சர் பண்ணுங்கன்னு சொல்லி இன்னி அன்னிலிருந்து இன்னி வரைக்கும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
ஓ சரி சார், சார்.
ரெண்டாவது இவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்குற அதிகாரி நான் கிடையாது, அதனால என்னை டார்ச்சர் பண்றாங்க சார்.
கண்டிப்பாக சார். ஓ சரி சார்.
அதனால மன உளைச்சல் இருக்கிறேன் நான். இப்போ என்ன பண்றது தெரியல, எத்தனை பேருக்கு நான் பதில் சொல்றேன்னு எனக்கு தெரியல, நான் எங்க என்ன பண்ணிப்பேனே எனக்கு தெரியல, அந்த மாதிரி இருக்கிறேன் நான்.
இல்லை எஸ்பிட்ட நான் இப்போ பேசினேன் சார், உங்கள் வண்டியை கொடுக்க சொல்லிட்டோம் திருப்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னார் சார்.
இப்பதான் கொடுத்தாரு. ஏன் கொடுத்த, எதுக்கு கொடுத்த, இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் என்னத்த பண்ணியிருந்தா, எட்டு நாளா?
ஓகே. ஆ கண்டிப்பாக சார்.
இது யாரு காரணம், நானா நீயா?
ஆ
பிரஸ்காரங்களாம் வந்து இன்டெலிஜென்ஸை விட பெரிய ஆளுங்க.
ஆ
அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குது ஸ்பெல் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக சார்.
அப்புறம் நான் வந்து ஏன் சொல்லி போடணும் அவசியம் இருக்குது எனக்கு? என்ன எனக்கு என்ன இருக்குது இதுல, இது இதுல என்ன பப்ளிசிட்டி இருக்கு? வண்டியை யார் எடுத்தது, என்ன நடக்க நடக்க வச்சது யாரு, என்ன நடக்க வச்சது யாரு?
கேட்டால் நாங்கள் வந்து அவர் எஸ்பி எஸ் எஸ்பி கண்டிப்பாக சார்.
நானே நடந்து போறேன்னா சும்மானா?
அது ரைட்டு.
வண்டி கொடுத்தா நான் வண்டியில போக போறேன். இப்போ எனக்கு வண்டி வந்துச்சு, வண்டியில போக போறேன் நானு.
ஆமாம். சரி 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 சார்.
நான் அரசாங்க ஊழியர் சார், எனக்கு நான் I am eligible to do go in jeep. நான் இந்த வண்டி தானே கேட்கல, என் வண்டியை பிடிக்கிட்டு சாகிற மாதிரி ஒரு வண்டியை கொடுக்குற நீ,
ஆ ஆ ஆ கண்டிப்பாக சார்.
அப்ப கேட்க மாட்டானா சார்? சார் இதை கேட்காதனால தான் சார் நிறைய பேர் இப்போ போலீஸ் அதிகாரி சாத்தான்குளத்துல குற்றவாளியா இருக்கிறான் சார்.
ஓ கண்டிப்பாக சார்.
அஜித் மன்றல குற்ற குற்றவாளியா இருக்கிறான். இந்த அதிகாரிகளுக்கு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான்.
கண்டிப்பாக சார்.
நேர்மையா இந்த மாதிரி கேளு, மொத்தம் இதுவும் எல்லாம் அடங்கும் எல்லாம்.
ம் ம் ம்.
நான் நேர்மையா இருக்கிறேன்னா நீ ஆயிரம் சாணி பூசி நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம்.
சரி சார், சரி.
இந்த உண்மையை போடுங்க, அவ்வளவுதான் சார். வேற எதுவும் உண்மையை தவிர நம்ம எதுவும் கேட்கலைங்க சார்.
கண்டிப்பாக சார். சரிங்க சார், சரிங்க சார்.